வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இன்னைக்கு நாம இயேசு சொன்ன ஒரு ம் ரொம்ப முக்கியமான உவமை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது அந்த காணாமற் போன ஆடு கதை. நம்ம கிட்ட மத்தேயு, லூக்கா சுவிசேஷங்கள் இருக்கு, அப்புறம் சில விளக்கங்களும் இருக்கு. இயேசு ஏன் இந்த கதைய சொன்னாரு, இதுலேருந்து நாம என்ன கத்துக்கலாம், குறிப்பா மனம் திரும்புதல் பத்தியும் ஒவ்வொரு தனிநபர் மேல இயேசுவோட பார்வை என்னங்கிறத பத்தியும் கொஞ்சம் புரிஞ்சிக்க பாப்போம். வாங்க.
நிச்சயமா. இந்த உவமை வந்து இயேசுவோட ஊழியத்தோட ஒரு மையப்புள்ளியே தொட்டு காட்டுதுன்னு சொல்லலாம். அதாவது தொலைஞ்சு போன ஒவ்வொருத்தரையும் தேடுறதுல அவருக்கு எவ்வளோ அக்கறை இருக்குன்னு இது காட்டுது.
சரி, அப்ப முதல்ல கதைக்குள்ள போவோம். இயேசு ஒரு சுச்சுவேஷன் சொல்றாரு. ஒருத்தர்கிட்ட நூறு ஆடு இருக்கு. அதுல ஒண்ணு மட்டும் எப்படியோ காணாம போயிடுச்சு. அப்போ அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவாருன்னு கேக்குறாரு. இது சிம்பிளா தோணுனாலும் பதில் வந்து
ஆமா, பதில் ஆழமானது. அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் சும்மா அப்படியே விட்டுட்டு போகல. மத்தேயுல மேய்கள்னும் லூக்கால வனாந்தரத்துலன்னு வருது. அதாவது பாதுகாப்பான ஒரு இடத்துல அவைகளை விட்டுட்டு அந்த காணாம போன ஒரே ஒரு ஆட்டை தேடி போறார். இதுவே ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். நூறுல ஒண்ணுதானே போச்சுன்னு நினைக்கல, அந்த ஒண்ணுக்காக மெனக்கிடுறார். நம்மகிட்ட இருக்கிற ஒரு குறிப்பு சொல்லுது, அந்த மெய்ப்பன் தேடாத இடமே இல்லையாம். அவ்வளவு தீவிரமா தேடுனாராம். இது வந்து இயேசு எப்படி தொலைஞ்சு போனவங்கள தேடுறாருன்ற தீவிரத்தை காட்டுற மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா. அந்த தேடலோட முடிவு பாருங்க. அந்த குறிப்பு சொல்லுது, கடைசியில அந்த ஆட்டை எங்க பாக்குறாருன்னா, ஒரு மலைப்பள்ளத்தாக்குல காயங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்கிறத பாக்குறாரு. இயேசு வந்து பாவம் செஞ்சு கஷ்டப்படுறவங்கள இப்படிதான் பாக்குறாருன்னு இது உணர்த்துது.
உம் கண்டுபிடிச்ச பிறகு அவர் என்ன செய்யறாருங்கிறது இன்னும் மனச தொடுது. லூக்கா சொல்றாரு, அவர் அதை தன் தோள் மேல தூக்கி போட்டுக்கிட்டு வராராம். கோபமோ எரிச்சலும் இல்ல, சந்தோஷம் மட்டும்தான்.
ஆமா, அந்த சந்தோஷம் அங்க நிக்கல. வீட்டுக்கு வர்றாரு. வந்துட்டு சும்மா இல்லாம நண்பர்கள், அக்கம்பக்கத்தினர் எல்லாரையும் கூப்பிடுறார். கூப்பிட்டு என்ன சொல்றார்? என் ஆடு காணாம போச்சுல்ல, அதை கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்படலாம்னு சொல்றார். இது ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி.
இங்கதான் இயேசு அந்த முக்கியமான பாயிண்ட சொல்றார். மத்தேயுல வருது, காணாம போகாம இருந்த அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட இந்த கண்டுபிடிச்ச ஒரு ஆட்டை நினைச்சு அவருக்கு அதிக சந்தோஷமா. ஐ, இது எப்படி? அந்த தொண்ணூத்தி ஒன்பது முக்கியம் இல்லையா?
அது முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. ஆனா தொலைஞ்சு போன ஒண்ணு, கெட்டு போச்சுன்னு நினைச்ச ஒண்ணு திரும்ப கிடைக்கும் போது வர்ற அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி, அது வேற லெவல். இயேசு இதை நேரா பரலோகத்தோட சந்தோஷத்தோட கனெக்ட் பண்றாரு. லூக்கால ரொம்ப தெளிவா சொல்றாரு, அது போல மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொன்னூற்றொன்பது நீதிமான்களை குறித்து வர்ற சந்தோஷத்தை விட மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்துல பெரிய சந்தோஷமும் உண்டாயிருக்கும்.
ஓஹோ, அப்போ இந்த ஊமையோட மொத்த ஃபோக்கஸே அந்த ஒரு ஆடுதான். அதாவது வழி மாறி போன ஒருத்தர் மனம் திரும்பி வரும்போது பரலோகத்துல ஏற்படுற அந்த பெரிய சந்தோஷம்தான். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குறிப்பு ரொம்ப டைரக்டா சொல்லுது, அந்த காணாம போன ஆடுதான் நீங்க, உங்கள தான் இயேசு தேடுறாரு அப்படின்னு. இது நம்மள நேரடியா பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு.
இயேசுவோட பார்வையில நீங்க எவ்வளோ முக்கியமானவர்னு இது காட்டுது. அதனால தான் மத்தேயுல இயேசு சொல்றார், இந்த சிறியர்ல ஒருத்தர் கூட கெட்டு போறது பரலோகத்துல இருக்கிறவங்க பிதாவோட சித்தம் இல்லேன்னு. சிறியவர்னா ஒருவேளை சமூகத்துல மதிக்கப்படாதவங்களா இருக்கலாம், இல்ல பாவம் செஞ்சு தொலைஞ்சு போனவங்களா இருக்கலாம். அவங்கள ஒருத்தர் கூட இழந்து போக இயேசுவுக்கு மனசில்ல.
அப்போ நீங்க மனம் திரும்பி இயேசு கிட்ட வரும்போது பரலோகத்துல அவ்ளோ பெரிய கொண்டாட்டம் நடக்குதுன்னு இயேசுவே சொல்றாரு. பாவிகளை மீட்கத்தான் இயேசு வந்தார்னோ, உங்க பாவ வாழ்க்கைய விட்டுட்டு நீங்க அவர்கிட்ட வந்தா அவர் நித்திய ஜீவனை தருவார்னோ நம்ம ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, இன்னொரு குறிப்பு வந்து பாவ மன்னிப்பு தேவைங்கிற குறிப்பு. இது இன்னும் தெளிவாக்குது. மனம் திரும்பி இயேசுவோட பேர்ல பாவ மன்னிப்புக்காக ஞானஸ்நானம் பெறும்போது பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்புறம் இயேசுவோட நாமம் நித்தியமா வாழ முடியுங்கிறது தான் இயேசுவோட அழைப்பு. அந்த மெய்ப்பன் மாதிரி இயேசு உங்களை தேடி வர்றார், மீட்க விரும்புறார்.
ஆஹா, மொத்தத்துல இந்த உவமை மூலமா இயேசு சொல்ற விஷயம் ரொம்ப பவர்ஃபுல். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எவ்ளோ தூரம் போயிருந்தாலும் சரி, இயேசு உங்களை விடாம தேடுறார். உங்க மேல அவருக்கு அவ்ளோ அன்பு. நீங்க திரும்பி வரும்போது அது அவருக்கு பெரிய சந்தோஷம். பரலோகத்துக்கே அது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி.
சுருக்கமா சொன்னா, இயேசுவோட அன்போட ஆழம், மனந்திரும்புதலோட முக்கியத்துவம், அப்புறம் ஒவ்வொரு தனி மனுஷனோட மதிப்பு, இது எல்லாத்தையும் இந்த உவமை ரொம்ப அழகா சொல்லுது.
சரி, இப்போ இதெல்லாம் கேக்கும்போது ஒரு கேள்வி வருது இல்ல? அந்த மேய்ப்பன் வந்து ஆட்டை தேடி போனார்னு பார்த்தோம். இயேசு உங்களை தேடி வர்றார்னு இந்த ஆதாரங்கள் எல்லாம் சொல்லுது. அந்த தேடுதல நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி உணர்றீங்க? இல்ல உணராம இருக்கிறீங்களா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.